அறந்தாங்கி தாண்டி கட்டுமாவடினு ஒரு ஊரு அதுக்கு பக்கத்துல அடைக்கந்தேவன் கிராமத்துக்கு உண்டான எல்லா அடையாளமும் என் பேரு கௌதம பொண்ணு எனக்கு இல்லைங்க என் அண்ணனுக்கு நான் என் அண்ணன் தங்கச்சி அப்புறம் அம்மா அப்பா எல்லோரும் போயிட்டு தான் இருக்கும் என் அம்மாவுக்கு பொண்ணோட அப்பா அண்ணன் தான் அதனாலதான் போயிட்டு இருக்கும் கட்டுமாவடியில இருந்து அடைக்கந்தேவனுக்கு டவுன் பஸ்ல போகணும் ஆனா பஸ்ல எங்களோட மூட்டை மூட்டையா கருவாடு வருது மொத்தம் குடும்பத்துக்கும் வாந்தி எடுத்து எடுத்து மயக்கமும் தான் வருது ஒரு வழியா வந்து இறங்கிட்டோம் இறங்கின உடனே உடம்புல ஒரு மாதிரி பிசுபிசுப்பு என் அம்மா சொன்னாங்க தம்பி இங்க கடல் பக்கத்துல உப்பு காத்துல உடம்பு பிசுபிசுப்பு தட்டம் ஒன்னும் ஆகாது வாங்க எங்க அம்மாவுக்கு இதெல்லாம் சகஜம் போல அம்மா தலைமையில் நாங்க எல்லோரும் பின்தொடர்ந்தோம் அப்ப தூரத்துல ஒரு டிவிஎஸ் பிப்டி மின்னல் மாதிரி வந்துட்டு இருந்துச்சு பக்கத்துல வரும்போதுதான் கவனிச்சேன் அது ஆம்பள மாதிரி சட்டை போட்டிருக்கிற ஒரு பொண்ணுன்னு எங்க அம்மா அந்த பொண்ண தலையில கொட்டி அடிய இவ்வளவு எதுக்குடி இவ்வளவு வேகம் கல்யாண பொண்ணு மாதிரி இல்லாம இங்க வந்த என்று மிரட்ட பதிலுக்கு அவள் அப்பா கொல்லைக்கு போனது இன்னும் வரல தம்பியும் காணோம் வெயிலுக்குள்ள எம்புட்டு தூரம் நடப்பீங்க அதுதான் வந்தேன் என்றதும் என் அண்ணன் என் முகத்தை சோகமா பார்த்தான் அதுக்கான காரணம் அந்த பொண்ணோட நிறம் அந்த பொண்ணு கருப்பா இருந்தா அந்த பொண்ணு அம்மா தங்கச்சிய முதலில் கூட்டிட்டு போனா அப்புறம் என் அப்பாவை எங்களை கூப்பிட அவங்க அப்பா வந்தாரு சின்னதா ஒரு ஓட்டு வீடு வாசல்ல ஒரு பெட்டி கடை நல்லா வளைந்து நிற்கிற ஒரு வேப்பமரம் மரம் திண்ணையில ஒரு பெரிய களைப்பை போன உடனே நம்ம ஊர் சொம்பு நிறைய டீ இது உபசரிப்பா இல்ல உபத்திரமானு தெரியல மறுநாள் காலையில பொண்ணு பார்க்க போறோம் அதனால பக்கத்து வீட்டு வாசல்ல படுக்கை வரிசையா ரொம்ப வருஷம் ஆகுது எங்க மொத்த குடும்பமும் ஒன்னா படுத்து எங்க அம்மா அவங்க அண்ணன் கூட உட்காந்து பழைய கதைகள் பேசிட்டு இருக்காங்க நிலா வெளிச்சத்துல என் பக்கத்துல என் அண்ணன் கண் கலங்கிட்டு இருந்தான் நான் அதை கவனிச்சேன் எனக்கு அவனை பத்தி தெரியும் அவன் ரொம்ப அமைதியானவன் எதையுமே அம்மா அப்பா கிட்ட தைரியமா சொல்ல மாட்டான் பயப்படுவான் அவனுக்கு இந்த சூழ்நிலை இந்த பொண்ணு எதுவுமே பிடிக்கல இதை யார்கிட்டயும் சொல்ற தைரியமும் இல்ல அவன் ராத்திரி பூரா தூங்கல நானும் தான் காலையில குளிக்க குளத்துக்கு போனோம் ஆடு மாடு மனுஷன் எல்லாருக்கும் ஒரே குளம்தான் அப்புறம் மறந்துட்டேன் பொண்ணு பேரு முத்துலட்சுமி காலையில பத்து மணிக்கு ஊர் பெரிய மனுஷங்க எல்லாரும் வந்துட்டாங்க அப்போ வீட்டு வாசல்ல ஒரு பெண் கையில குழந்தையுடன் முகத்துடன் பயந்த வெளியே நின்றாள் எங்க மாமா போய் விசாரிச்சு முத்துலட்சுமி அனுப்பி வச்சாரு வீட்டு பின்பக்கம் வர சொல்லி அந்த குழந்தையை தூக்கி பார்த்து ஒண்ணுமில்ல இல்லை நங்கை புள்ளைக்கு குடல் புரண்டிருக்கு அதுக்கு போய் பயந்துட்டு என்றவள் வீட்டு இருந்த கிண்ணத்தில் எண்ணெய் கொண்டு வந்து குழந்தைய தனது காலில் படுக்க வைத்து தனது நாக்கை சுழற்றி விளையாட்டு காட்டியவாறே வயிற்றை நீவி சரி செய்தாள் அழுத குழந்தை சில நிமிடங்கள் அவளின் கொஞ்சலுக்கு சிரித்தது குழந்தையின் தாய் எப்படிப்பட்ட குழந்தையும் உன் சிரிச்சிரும்புள்ள என்றபடி தனது முந்தானையில் கிடந்த பத்து ரூபாயை கொடுக்க அதை வாங்கியவள் வீட்டுக்குள்ள வந்து சாமி படத்திற்கு கீழே இருந்த உண்டியலில் போட்டாள் பிறகு பெண் பார்க்கும் படலம் தொடங்க நான் அதை நிறுத்த எண்ணி அதற்குள் முத்துலட்சுமி சபையோர் முன்னிலையில் என்ன மன்னிச்சிருங்க எனக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்ல எங்க அப்பா அம்மா கிட்ட சொன்ன கேட்கல அதனாலதான் உங்க முன்னாடி சொல்றேன் என்றதும் அவளோட அப்பா அடிக்க கை ஓங்க எங்க அப்பா தடுத்து ஏமா வேணான்னு சொல்ற என்றதும் எப்படி மாமா சரியா வரும் மாமாவும் நானும் ஜோடியா நின்னா கூட எல்லாருக்கும் எல்லாரும் சிரிப்பாங்க உறவுக்காக கல்யாணம் பண்ணி வச்சு அவர் வாழ்க்கையே கெடுத்துறாதீங்க மாமா என்று அவள் சொன்னதும் சபை அமைதியானது அவள் கண்கள் கலங்கி போனது அவள் முந்தி விட்டாள் என் அண்ணன் மௌனத்தில் மொழி உணர்ந்து தன்னை தாழ்த்தி உயர்த்தி விட்டாள் அன்று மதியம் பஸ்ஸுக்கு காத்திருந்தோம் நான் என் அம்மாவிடம் அம்மா என் போன மறந்துட்டேன் என்று அவள் வீட்டுக்கு வந்தேன் அவள் நடு வீட்டில் தேம்பி தேம்பி அழுது கொண்டு இருந்தாள் நான் அவள் அருகில் அமர்ந்து அவளுடைய கண்ணாடி வலையில் நிறைய கைகளை பிடித்து இன்னும் எத்தனை வருஷம் வாழ போறேன்னு தெரியல ஆனா வாழப்போற ஒவ்வொரு நிமிஷமும் உன் கூட வாழணும்னு ஆசைப்படுறேன் முகத்தை தாண்டி ஒரு அழகு இருக்குடி அது உன் மனசு இந்த கருவாச்சி முந்தானைக்குள்ள புதஞ்சி வாழ விரும்புறேன் என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியா என்றதும் அவள் அதிர்ச்சியில் உறைந்து என் கை உதறி வீட்டுக்குள் புகுந்து கதவை அடைத்தாள் கொஞ்ச நேரம் காத்திருந்தேன் வரவே இல்லை நான் கிளம்பி வாசல் வந்ததும் ஜன்னல் வழியே சலசலவென கண்ணாடி வலையில் குழுங்க நான் திரும்பி பார்க்க அவள் என்னிடம் பரிசம் போட எப்ப வருவீங்க என்றதும் நான் முதல்ல அண்ணன் கல்யாணம் அடுத்த நம்ம கல்யாணம் என்றேன் ஆறு மாசத்துல அண்ணன் கல்யாணம் அடுத்த மாசமே எங்க கல்யாணம் கல்யாணம் முடிஞ்சதும் அண்ணன் அமெரிக்கா போயிட்டான் வரவே இல்லை ஆறு மாசம் கழிச்சு தங்கச்சி கல்யாணத்துக்கு வந்தான் அவனுக்கு ஒரே பையன் எனக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு இப்ப மூணாவது வயிற்றுல அஞ்சு மாசம் என் அண்ணன் எங்களை பார்த்துட்டே இருந்தான் மொத்த கல்யாண வேலையும் முத்து லட்சுமி கவனிச்சுட்டு இருந்தாள் எனக்கு டயத்துக்கு சாப்பாடு தந்துட்டு என் அம்மா அப்பாவை கவனிச்சிட்டு மொத்த குடும்பத்துக்கும் ஒரு தாயை போல இருந்தாள் அதே சமயம் கல்யாணத்துல மூளையில உட்காந்து பேஸ்புக் பார்த்துட்டு இருந்த தன் பொண்டாட்டியையும் பார்த்தான் இப்ப புரிஞ்சிருக்கும் ஆண்டவன் தேவதைய கண்ணுல காட்டும் போதே புரிஞ்சுக்கணும்னு மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் சோ நண்பர்களே இது வந்து ஒரு அருமையான பதிவு தான் இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க இந்த பதிவு பத்தின கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷன் எல்லாம் மறக்காம சொல்லுங்க முடிஞ்ச அளவுக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க இது போன்ற செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம்